ஜல தீபத்தின் பலன்கள். குடும்பத்தில் அமைதி, செல்வ வளம் மற்றும் நேர்மறை ஆற்றலை பெருக்குவதுடன் முன்னோர்களுக்கு செய்யும் நற்சேவையாக கருதப்படுகிறது. நதிநீரில் தீபத்தை மிதக்க விடுவதன் மூலம் தீராத நோய்கள் நீங்கும், செல்வ வளம் பெருகும் மற்றும் குடும்பத்தில் அமைதி நிலவும் என நம்பப்படுகிறது. ஜலதீபத்தின் பலன்கள். குடும்பத்தில் அமைதி மற்றும் செல்வ வளம். ஜலதீபம் ஏற்றுவது குடும்பத்தில் அமைதியையும் செல்வ வளத்தையும் பெருகச் செய்யும் என்று நம்பப்படுகிறது. தீராத நோய்கள் நீங்கும். நதிநீரில் தீபத்தை மிதக்க விடுவதன் மூலம் தீராத நோய்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. அதிர்ஷ்டம் மற்றும் நேர்மறை ஆற்றல். இந்த தீபம் நதிகளின் புனிதமான நீரோட்டத்தில் மிதந்து செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. முன்னோர்களுக்கு செய்யும் நற்சேவை. முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்காகவும் ஜலதீபம் ஏற்றப்படுகிறது. இது ஒரு ஆன்மீகச் செயலாகும். நதி தீப வழிபாட்டின் சிறப்பு. சில புண்ணிய நதிகளில் வாழைமட்டையின் மீது தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.